Thinnai neram நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜேஷ். பஹ்ரைன்ல நடந்த ஆசிய விளையாட்டு போட்டியில கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா கபடி பிரிவில் இந்தியாவுக்காக தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு ஊக்கத்தொகையா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுத்த அந்த ஊக்கத்தொகை சம்பந்தமா பல விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கார்த்திகா அவங்களுக்கு கொடுத்த அந்த ஊக்கத்தொகையும் சமீபத்துல உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில வெற்றி பெற்ற குகேஷ் அவர் கொடுக்கப்பட்ட அந்த ஊக்கத்தொகையும் தான் கம்பேர் பண்ணி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அரசாணைப்படி உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில வெற்றி பெற்ற ஒருவருக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் தரணும். ஆனா தமிழ்நாடு அரசு குகேஷ்க்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு இதுக்கான விளக்கமா என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப இளம் வயதுல, அதாவது பதினேழு வயதிலேயே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில வெற்றி பெற்றனால்தான் இவருக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்க. சரி, கார்த்திகா விஷயத்துல தமிழ்நாடு அரசு என்ன விளக்கம் கொடுக்கறான்றது பார்ப்போம். முதல்ல கார்த்திகா விளையாடினது ஒரு குழு விளையாட்டு, அது செஸ் மாதிரி ஒரு தனிநபர் விளையாட்டு இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, கார்த்திகா விளையாடுறது ஆசிய அளவிலான போட்டி, அது வந்து உலக கோப்பையோ இல்ல வந்து ஒலிம்பிக் போட்டியோ கிடையாது சொல்றாங்க. மூன்றாவது முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசாணைப்படி ஆசிய விளையாட்டு போட்டியில தங்கப்பதக்கம் வென்ற ஒருத்தருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்ன்றது இருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு பத்து லட்சம் எக்ஸ்ட்ராவா கொடுத்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்ததா அவங்க சொல்றாங்க. சரி, தமிழ்நாடு அரசோட விளக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கண்ணகி நகரோடைய வரலாறு, அது மட்டும் இல்லாம கண்ணகி நகர் இப்போ என்ன நிலைமையில இருக்குன்றது நம்ம பார்ப்போம். சென்னை மாநகராட்சியை உருவாக்குனதுல சென்னையோட பூர்வகுடிகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட பூர்வகுடிகளை ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்லி சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தாண்டி குப்பை மாதிரி தூக்கி போட்ட இடம் தான் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி போன்ற இடங்கள்ல. இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பான கல்வி மற்றும் மருத்துவம், அந்த அடிப்படை கட்டமைப்பு போதுமானதா இல்லைன்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ச்சியா புகார் கொடுத்தும் அதை வந்து அரசு வந்து சரி செய்யல. மூணாவது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கிரிமினல்கள் அப்படின்றது முத்திரை குத்தப்படுறாங்க. அங்க இருக்க மக்கள் மீது பொய்யான பல வழக்குகள் போட்டு அவங்கள சிறையில் அடைக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல அவங்களுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் போதைப் பொருட்களோட புழக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தவறான பாதைக்கு போறாங்க. இதனாலேயே வந்து அந்த பகுதிகளில் அதிகப்படியா சமூக சீர்கேடுகளும் அதிகரிச்சிட்டு இருக்குன்னு அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயங்களை தடுக்கிறதுக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்றத அங்க மக்கள் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. கண்ணகி நகர் பகுதியில இருக்கக்கூடிய மைதானத்துல கபடி பயிற்சி பண்றதுக்கு சரியான கட்டமைப்பு கூட கிடையாது. அவங்க ஆசிய விளையாட்டு போட்டியில தங்கம் வெற்றி பெற்று வர்ற வரைக்கும் கூட அவங்க ஒரு மண் தரையில தான் அவங்க பயிற்சி செஞ்சாங்க. அந்த இடத்துலயும் மழை பெஞ்சதுன்னா தண்ணி தேங்கிடும், பயிற்சியும் பண்ண முடியாது. அவங்க வெற்றி பெற்று வந்த பிறகு மக்கள் கிட்ட பெரிய ஆதரவு வருது. அதன் பிறகு கார்த்திகா அவர்கள் வச்ச கோரிக்கைக்கு பிறகுதான் அங்க இருக்கக்கூடிய மைதானத்தை சரி செய்யக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நாம கார்த்திகாவுடைய குடும்ப சூழல் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். அவங்க அப்பா வந்து ஒரு சென்ட்ரிங் வேலை செய்யக்கூடிய ஒரு தினக்கூலியா இருக்காரு. அவங்க அம்மா வந்து ஒரு தூய்மை பணியாளரா இருக்காங்க. சமீபத்துல நடந்த தூய்மை பணியாளர் போராட்டங்களை நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தூய்மை பணியாளர்களை இந்த தனியார் முதலாளிகள் எப்படி சுரண்டி பிழைக்கிறாங்கன்றது நீங்க நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்க அம்மா வேலை பார்த்தாங்க. தூய்மை பணியாளராக பொதுவாக வேலை செய்யறவங்களுக்கு பணி நிரந்தரன்றதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நம்மள மாதிரி சம்பள உயர்வோ இல்ல லீவோ அந்த மாதிரி எந்த ஒரு சலுகையும் கிடையாது. இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருந்து தான் கார்த்திகா வந்து அவங்க இந்த போட்டிகளை பங்கெடுத்தாங்க. அவங்களோட பய பயிற்சியாளர் என்ன விஷயம் சொல்றாருன்னா, பொதுவா ஒரு விளையாட்டு வீரருக்கு ரெண்டு விஷயம்ன்றது அடிப்படை. ஒன்னு பயிற்சி, இன்னொன்று வந்து ஊட்டச்சத்தான உணவை சாப்பிடணுன்றது. ஆனா அவங்க பயிற்சியாளர் என்ன சொல்றாருன்னா, கார்த்திகா அவர்கள் பல போட்டிகள்ல பங்கெடுக்கும் போது சரியான ஊட்டச்சத்து சாப்பிடாம தான் வந்து அவங்க பங்கெடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு அழுத்தமா சொல்றேன்னா, இந்த மாதிரி நெருக்கடிகளை குகேஷ் போன்ற நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலையே கிடையாது. கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களுடைய கனவை நிறைவேற்றினதுல அவருடைய பயிற்சியாளர் ராஜி அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா கார்த்திகா அவர்களை ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரராக மட்டும் உருவாக்காம அவங்கள ஒரு சமூக பொறுப்பு உள்ள ஒரு சிறந்த மனிதரை உருவாக்கியிருக்காங்க. கபடியில வெற்றி பெற்று தன்னுடைய சுய முன்னேற்றத்தை பத்தி மட்டும் யோசிக்காம தான் சார்ந்து இருக்கக்கூடிய கண்ணகி நகர் பகுதியோட அடையாளத்தை மாத்தி அங்க இருக்க மக்கள் முன்னேறணுன்ற ஒரு உயரிய லட்சியத்துக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க. கார்த்திகாக்கு ஆதரவா பேசக்கூடியவங்களும் கண்ணகி நகர் பகுதி மக்களுடைய கோரிக்கைகள் என்ன இருக்குன்னா, குகேஷுக்கு கொடுத்த மாதிரி கார்த்திகாவுக்கும் ஊக்கத்தொகை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பான கல்வி மற்றும் மருத்துவத்துக்கான கட்டமைப்பை முன்னேற்றணும்னு சொல்றாங்க. அந்த பகுதியில போதைப் பொருட்களோட புழக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த பகுதி மக்கள் மேல போடக்கூடிய பொய் வழக்குகளை உடனே நிப்பாட்டணும்னு சொல்றாங்க. இறுதியா கண்ணகி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கான சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி தரணும்னு Thinnai neram நேயர்கள் சார்பா கோரிக்கை வைக்கிறோம்.